அனைவருக்கும் வணக்கம். 9ஆம் வகுப்பு பாடம் 7, எக்ஸாம்பிள் 7.2 வாங்க பார்க்கலாம். ஒரு இடத்தில் மூன்று வேறுபட்ட முக்கோண வடிவிலான வீட்டு மனைகள் விற்பனைக்கு உள்ளன. ஒவ்வொன்றும் 120 மீட்டர் சுற்றளவு கொண்டவை. அவை ஒவ்வொன்றின் பக்க நீளங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வீட்டு மனைகளோட வடிவம் கொடுத்துருக்காங்க, சுற்றளவு கொடுத்துருக்காங்க, பக்க நீளங்கள் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், செங்கோண முக்கோணம் 120 மீட்டர், அதோட பக்க நீளங்கள் 30 மீட்டர், 40 மீட்டர், 50 மீட்டர். அடுத்தது குறுங்கோண முக்கோணம், அதோட சுற்றளவும் 120 மீட்டர் தான், அதோட பக்கங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதேமாரி குறுங்கோண சமபக்க முக்கோணமும் 120 தான் சுற்றளவு, அதோடைய பக்க நீளங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த மூணு பக்க நீளங்களும் கொடுத்துருக்காங்க, சுற்றளவும் கொடுத்துருக்காங்க. இந்த மூணுத்தோடைய என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அரை சுற்றளவு கண்டுபிடிக்கணும், பரப்பு கண்டுபிடிக்கணும். ரெண்டுத்துக்குமே வந்து சுற்றளவு கொடுத்துட்டாங்க, பக்க நீளங்கள் கொடுத்துட்டாங்க, சுற்றளவு கொடுத்துட்டாங்க. இதை வச்சு நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? அரை சுற்றளவும் பரப்பும் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டு இந்த மூணு முக்கோணத்தில் எந்த முக்கோணம் வந்து அதிக பரப்பு கொண்டது அப்படின்னு சொல்லி நம்மளை காட்ட சொல்லியிருக்காங்க. பாருங்கள், மூணு வீட்டு, அதாவது இந்த வீட்டு மனை எது அதிகமான பரப்பு கொண்டது என்று முடிவு செய்து அதை காட்டணும்னு சொல்லியிருக்காங்க. அதிக பரப்பு எது எந்த மனை கொண்டிருக்கு? மொத்தம் மூணு இருக்குது. செங்கோண முக்கோணம் இருக்குது, குறுங்கோண முக்கோணம் இருக்குது. இந்த மூணு முக்கோணத்தில் எது வந்து அதிக பரப்பு கொண்டதுன்னு நம்ம காட்டணும். இங்கே வரைபடத்தை பாருங்கள். இங்கே பாருங்கள், படத்தில் என்ன கொடுத்துருக்காங்க? ஃபஸ்ட்டு வந்து செங்கோண முக்கோணம். செங்கோண முக்கோணத்தில் வந்து மூணு, அங்கே பாருங்கள், செங்கோண முக்கோணம் ஃபஸ்ட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து மூணு பக்கங்கள் இருக்குது. நல்லா பாருங்கள், பக்கங்கள் கொடுத்துட்டாங்க. பக்கங்கள் கொடுத்துட்டு என்ன சொல்கிறாங்க? இதோட பரப்பு கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. இன்னொன்று சுற்றளவும் கொடுத்துட்டாங்க, அரை சுற்றளவு கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. இப்போது இந்த பக்கங்களை வச்சு தான் நம்ம ஃபஸ்ட்டு வந்து அரை சுற்றளவு கண்டுபிடிக்கணும். அரை சுற்றளவு கண்டுபிடிச்சிட்டு அந்த ஆன்சரு, இந்த பக்கங்களை இந்த மூணு ஆன்சரையும் வச்சுட்டு தான் நம்ம என்ன பண்ணுறோம்? பரப்பு கண்டுபிடிக்கணும். பரப்பு கண்டுபிடிக்க ஹெரன்ஸ் ஃபார்முலாவை நம்ம யூஸ் பண்ணணும். ஹெரன்ஸ் ஃபார்முலாவை யூஸ் பண்ணணும்னா நமக்கு அரை சுற்றளவோட வேல்யூ வேணும். அப்போது எஸ்ஸோட வேல்யூ வேணும். ஓகேவா? அப்போ தான் நம்ம என்ன பண்ண முடியும், எதை கண்டுபிடிக்க முடியும்னா பரப்பை கண்டுபிடிக்க முடியும். இப்போ அரை சுற்றளவு அப்படின்றது சுற்றளவில் பாதி தான். சுற்றளவு வேல்யூ கொடுத்துட்டாங்கன்னா சுற்றளவில் பாதி தான் வந்து அரை சுற்றளவு. இப்போ குறுங்கோண முக்கோணம் பார்க்கலாம். குறுங்கோண முக்கோணத்துலேயே வந்து பக்கங்கள் வந்து மூணு சைட்ஸும் கொடுத்துட்டாங்க. பக்கங்களை வச்சுட்டு நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அரை சுற்றளவு கண்டுபிடிக்கணும், பரப்பு கண்டுபிடிக்கணும். குறுங்கோண முக்கோணத்தையும் பக்கங்களை வந்து ஏபிசின்னு சொல்லி நேம் எடுத்துக்கிறோம். அதில் வந்து இந்த மூணுத்தையும் பண்ணி என்ன எதோட வேல்யூ கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னா எஸ்ஸோட வேல்யூ. எஸ்ன்றது என்னென்னா அரை சுற்றளவு.
அரை சுற்றோட வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா பரப்புக்கு ஹெரன்ஸ் ஃபார்முலா யூஸ் பண்ணி பரப்போட ஃபார்முலாவில் வந்து சப்ஸ்டியூட் பண்ணுவோம். எப்படி கண்டுபிடிக்கிறோம் போகிறோம்? பரப்பு எஸ்ஸோட வேல்யூ அப்புறம் பக்கங்களோட வேல்யூவும் சப்ஸ்டியூட் பண்ணி பரப்போட வேல்யூ வந்து நம்ம ஃபைண்ட் பண்ண முடியும். இப்போ வந்து மூணு முக்கோணத்துக்குமே தனித்தனியாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பரப்பு கண்டுபிடிக்கணும். பரப்பு கண்டுபிடிக்கணும்னா அரை சுற்றளவு கண்டுபிடிக்கணும், பரப்பு கண்டுபிடிக்கணும். அடுத்தது சமபக்க முக்கோணம். சமபக்க முக்கோணத்துலேயும் மூணு பக்கங்கள் கொடுத்துருக்காங்க. சமபக்க முக்கோணத்தில் ஒரு விஷயம் என்னென்னா மூன்று பக்கங்களுமே வந்து ஈக்குவலாக தான் இருக்கும். மூன்று சைட்ஸுமே எப்படி காமனாக தான் இருக்கும். அந்த மூன்று சைட்ஸையும் எடுத்துக்கிட்டு நம்ம மூன்று பக்கங்களையும் எடுத்துக்கிட்டு என்ன கண்டுபிடிக்கணும்? எஸ்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கணும், பரப்பு கண்டுபிடிக்கணும். இது எல்லாத்தையுமே நம்ம கண்டுபிடிச்சிட்டு இது மூணு முக்கோணத்தையும் வந்து நாம் என்ன பண்ணோம், இதை வந்து ஒப்பிட்டு இதில் வந்து எந்த முக்கோணம் அதிக பரப்பு கொண்டது அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சி ஆன்சர் சொல்லணும். நம்ம பரப்பு கண்டுபிடிச்சிட்டு மூன்று முக்கோணத்தில் வந்து அதிக பரப்பு கொண்டது எந்த மனை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து முடிவு பார்க்கணும். இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து செங்கோண முக்கோணம், குறுங்கோண முக்கோணம், சமபக்க முக்கோணம் மூணுத்தையுமே தனித்தனியாக இண்டிவிஜுவலாக வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அரை சுற்றளவு கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கப்புறம் பரப்பு கண்டுபிடிக்க போகிறோம். மூணுத்துக்குமே தனித்தனியாக ஒன்றா போட்டு எல்லாத்தையும் குழப்பிட்டு இருக்காமல் தனித்தனியாக பிக்சர் போட்டு தனித்தனியாக சம்ம செய்யலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எது பார்க்க போகிறோம் அப்படின்னா செங்கோண முக்கோணம். இப்போ வந்து மூணு முக்கோணத்தையும் part 1, part 2, part 3 அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போடுறேன். ஏன்னா ஒரேடியாக அப்லோட் பண்ண முடியல, அதனால் தனித்தனியாக மூணு முக்கோணத்தையும் போடுறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து செங்கோண முக்கோணம். செங்கோண முக்கோணத்தோட சுற்றளவு வந்து 120 மீட்டர் கொடுத்துட்டாங்க. பக்க நீளங்கள் வந்து 30 மீட்டர், 40 மீட்டர், 50 மீட்டர். அதுக்கப்புறம் வந்து நம்ம குறுங்கோண முக்கோணம், அதுக்கப்புறம் சமபக்க முக்கோணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது செங்கோண முக்கோணம். பாருங்கள், அந்த செங்கோண முக்கோணம் நான் வரைஞ்சிட்டு அதோட மூன்று பக்கங்களையும் நான் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், 30 மீட்டர், 40 மீட்டர், 50 மீட்டர் அந்த மூன்று பக்கங்களும் போட்டாச்சு. இந்த மூன்று பக்கங்களும் வச்சு நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அரை சுற்றளவு கண்டுபிடிக்கணும். அரை சுற்றளவு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அந்த அரை சுற்றோட வேல்யூ வந்து கரெக்டாக அப்படின்றத நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னா இந்த மூன்று பக்கங்களையும் முதல்ல ஆட் பண்ணிவிட்டு, இந்த மூன்று பக்கங்களையும் முதல்ல ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அரை சுற்றளவோட formula S equal to A plus B plus C by 2 அதில் வேல்யூ வந்து சப்ஸ்டியூட் பண்ணுறோம். சப்ஸ்டியூட் பண்ணி ஏயோட வேல்யூ, பியோட வேல்யூ, சியோட வேல்யூ எல்லாத்தையுமே வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணி என்ன பண்ண போகிறோம், டிவைட் பண்ண போகிறோம். எதால், 2ஆல் கேன்சல் பண்ண போகிறோம். இப்படி கேன்சல் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்னா எஸ்ஸோட வேல்யூ கிடைக்கும். ஆனால் கிடைக்கிற எஸ்ஸோட வேல்யூ கரெக்டு தானா அப்படின்ற எந்த ஒரு சந்தேகமும் நமக்கு வரக்கூடாது. ஏன்னா எஸ்ஸோட வேல்யூ வந்து எப்பயுமே என்னது, சுற்றளவில் பாதி தான். ஓகேவா? அடுத்தது நம்ம ஹெரன்ஸ் ஃபார்முலா யூஸ் பண்ணி எப்படி போடலான்னு பார்க்கலாம். ஹெரன்ஸ் ஃபார்முலா என்னது, root எஸ் ப்ராக்கெட்டில் S minus A, S minus B, S minus C சதுர அலகுகள் அப்படின்றதான் என்னது ஹெரன்ஸ் ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவில் தான் என்ன பண்ண போகிறோம், எஸ்ஸோட வேல்யூ இந்த மூணு சைட்ஸோட வேல்யூ நம்ம சப்ஸ்டியூட் பண்ணி முக்கோணத்தோட பரப்பு கண்டுபிடிக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணி நம்ம ஆன்சர் போடலாம். இப்போ இது ஃபஸ்ட்டு வீடியோ செங்கோண முக்கோணத்துக்கு மட்டும் முதல் வீடியோ அனுப்பியிருக்கேன். அடுத்தடுத்த வீடியோ அடுத்தது வரும். ஃபார்முலா பாருங்கள், S equal to A plus B plus C by 2. ஓகேவா? ஏயோட வேல்யூ, பியோட வேல்யூ, சியோட வேல்யூ, பக்கங்களோட வேல்யூஸை நம்ம ஏபிசின்னு எடுத்துக்கிட்டோம். இப்போ ஃபார்முலாவில் வந்து எஸ் ஈக்குவல் டு 30 + 40 + 50 பை 2 அப்படின்னு சொல்லி நம்ம சப்ஸ்டியூட் பண்ணுறோம். சப்ஸ்டியூட் பண்ணிவிட்டு இப்போ ஒரு நிமிஷம் வருங்க. சப்ஸ்டியூட் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஏ சப்ஸ்டியூட் பண்ணிட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா 30 40 50 அப்படின்ற இந்த மூணு வேல்யூ வந்து ஆட் பண்ணணும். கூட்டிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டால் வந்து அதை கேன்சல் பண்ணணும். ஓகேவா? இப்போ பாருங்கள் ஒரு நிமிஷம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா 30 40 50 இதை முதல்ல கூட்ட போகிறோம். கூட்டினா எவ்வளோ வரும் பாருங்கள். 0 0 0 போட்டுக்கோங்க. 4 + 3 7, 7 + 5 12. அப்போ எவ்வளோ வருது? 120 வருது. பாருங்கள், ஓவரால் டோட்டல் வந்து சுற்றளவோட வேல்யூஸ் வருதா 120. இந்த 120 நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த ரெண்டால் கேன்சல் பண்ண போகிறோம். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இது எல்லாத்தையும் கூட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த வேல்யூவை வந்து ரெண்டால் கேன்சல் பண்ணணும். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். நான் கேன்சல் பண்ணும்போது நீ டைரெக்டாக டிவைட் பண்ணாலும் உங்களுக்கு அதே வேல்யூ தான் வரும். நீங்கள் அப்படியே அடித்து போட்டாலும் உங்களுக்கு அதே வேல்யூ தான் வரும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? முதல்ல வந்து இப்போ எல்லாமே பெரிய கிளாஸ் போனதும் டேபிள்ஸ் எல்லாத்தையும் என்ன பண்ணுறீங்க, ரிமெம்பர் பண்ணுறது கிடையாது, படிக்கிறது கிடையாது. அதனால் திரும்பி திரும்பி ஒன்றும் தப்பு கிடையாது. பெரிய கிளாஸ் போயிட்டோம் நம்ம இனிமேல் டேபிள்ஸ் எப்படி படிக்கிறது? காலையில் ஏஞ்சா டேபிள்ஸ் படிங்க. சரி பாருங்கள், ஏயோட வேல்யூ, பியோட வேல்யூ, சியோட வேல்யூ நம்ம என்ன பண்ணிட்டோம், ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணிட்டோம். அதையும் ஆட் பண்ணிட்டோம். ஆட் பண்ணி என்ன பண்ணியிருக்கோம், அதை வந்து இன்னும் கேன்சல் பண்ணல. இப்போ கேன்சல் பண்ண போகிறோம். ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணால் என்ன வரும், 30 40 50 50. இதை வந்து ஆட் பண்ணோம் அப்படின்னா 0க்கு 0, 4 + 3 7, 7 7 7 5 கூட்டினா வந்து 12 கிடைக்குது. 120 நமக்கு கிடைக்குது. இந்த 120 என்ன பண்ணோம், நம்ம வந்து ரெண்டால் கேன்சல் பண்ணணும், அடித்து போடணும். இப்போ பாருங்கள், நம்ம அடிச்சிருக்கேன், இங்கே கவனிங்க, நல்லா பாருங்கள். இப்போ 120 120 ரெண்டால் நம்ம அடிக்க போகிறோம். ஒரு 2 2 6 2 12, 0க்கு 0 அப்படின்னு சிம்பிளாக எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்கள் எப்படி கொண்டு வரீங்க, 60 × 2 120ன்னு கொண்டு வந்தாலும் சரி, ஆக மொத்தம் ஆன்சர் வந்து நீங்கள் ஈஸியாக பண்ணலாம். உங்களுக்கு பெரிய நம்பராக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை பிரித்து பிரித்து அடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த மாதிரி அடிச்சிங்கன்னா 60 மீட்டர் அப்படின்னு வந்துடும். சுற்றளவில் பாதி தான் 60 மீட்டர். பாருங்கள், சுற்றளவு வந்து நமக்கு 120 கொடுத்துருந்தாங்க, அதில் பாதி 60 நமக்கு கிடச்சிருக்கா.
இப்போ எல்லா இடத்துலையுமே மூணு முக்கோணத்தில் என்ன தான் கொடுத்துருக்காங்க? சுற்றளவு 120 தான். அப்போ மூணு முக்கோணத்துக்குமே நமக்கு கண்டுபிடிக்கும் போது அரை சுற்றளவு 60 தான் வரும். அதில் பாதி தான் வரும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நம்ம ரைட்டாக தப்பான்ற உங்களுக்கு டவுட்டு வரவே கூடாது. எப்போயுமே கொஷினில் அரை சுற்றளவு சுற்றளவு முழுசாக கொடுத்துட்டாங்கன்னா அதோட பாதி தான் அரை சுற்றளவு அப்படின்றத நீங்கள் மெயின் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், இப்போ 60 மீட்டர் கிடச்சிருக்கு. அப்போ எஸ்ஸோட வேல்யூ என்னது? 60 மீட்டர். இப்போ நம்ம இதை வச்சு என்ன பண்ண போகிறோம்? ஹெரன்ஸ் ஃபார்முலா வந்து சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். நம்ம இதை வச்சு என்ன பண்ண போகிறோம்னா ஹெரன்ஸ் ஃபார்முலா வந்து சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், ஹெரான் சூத்திரத்தை பயன்படுத்தி முக்கோணத்தின் பரப்பு கண்டுபிடிக்க போகிறோம். வாங்க, root S bracket S minus A, S minus B, S minus C சதுர அலகுகள். இதை வந்து ஈக்குவேஷன் 1ன்னு வச்சுக்கோங்க. எஸ்ஸோட வேல்யூயும் பக்கங்கள் கொடுத்துருக்காங்க இல்லையா? பக்கங்களை வந்து நம்ம எப்படி எடுத்திருக்கோம்? ஏபிசின்னு சொல்லி எடுத்திருக்கோம் இல்லையா? அதையும் நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஹெரன்ஸ் ஃபார்முலா வந்து சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். இதை நம்ம சப்ஸ்டியூட் பண்ணும்போது நமக்கு என்ன வேல்யூ கிடைக்கும் அப்படின்னா பரப்போட வேல்யூ கிடைக்கும். பரப்போட வேல்யூ கிடைச்சிட்டா இந்த கொஷின் முடிஞ்சிருச்சா? இல்லை, கிடையவே கிடையாது. என்ன பண்ணணும்? நம்ம மூணு முக்கோணத்துக்கும் அதே மாதிரி வந்து அரை சுற்றளவு கண்டுபிடிக்கணும், பரப்போட வேல்யூ கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் மூணு முக்கோணத்தையும் ஒப்பிட்டு பார்த்து எது அதிக பரப்பு கொண்ட மனை அப்படின்னு சொல்லி காட்டணும். இப்போது இங்கே பாருங்கள், இப்போது வந்து ஹெரன் சூத்திரத்தை பயன்படுத்தி ஏயோட வேல்யூ, பியோட வேல்யூ, சியோட வேல்யூ நம்ம வந்து அதில் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். பாருங்கள், ஏ வந்து 30, பி வந்து 40, சி வந்து 50, எஸ் வந்து 60. முக்கோணத்தின் பரப்பு ஃபார்முலா எழுதியாச்சு. இப்போ வந்து எஸ்ஸோட வேல்யூ வந்து எஸ் வந்து 60. அப்புறம் என்ன எழுத போகிறோம்? பியோட ஏயோட வேல்யூ என்னது? 30. எல்லா வேல்யூவும் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஹெரன்ஸ் ஃபார்முலா வந்து சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். ஹெரன்ஸ் ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணி தான் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா பரப்பை வந்து ஃபைண்ட் பண்ண முடியும், கண்டுபிடிக்க முடியும். நல்லா பாருங்கள். இப்போ எஸ்ஸோட வேல்யூ வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா எஸ்ஸோட வேல்யூ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா என்ன கொடுத்துருக்காங்க? 60 கொடுத்துருக்காங்க. ஏயோட வேல்யூ 30, பியோட வேல்யூ 40, சியோட வேல்யூ 50. இது எல்லாத்தையும் நம்ம ஃபார்முலாவில் வந்து சப்ஸ்டியூட் பண்ணிக்கிறோம். பண்ணிட்டோமா? இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா எல்லாத்தையும் உள்ள ப்ராக்கெட்குள்ளே இருக்கிறத மைனஸ் பண்ணணும். ஓகேவா? எஸ்ஸோட வேல்யூவில் நம்ம எல்லாத்தையும் சப்ஸ்டியூட் பண்ணுறோமா? ஏயோட வேல்யூ, பியோட வேல்யூ, எஸ்ஸோட வேல்யூ எல்லாமே நம்ம வந்து என்னது ஃபார்முலாவில் கரெக்டாக சப்ஸ்டியூட் பண்ணுறோம். பாருங்கள், நான் ஏரோ மார்க் போட்டிருக்கிறதெல்லாம் அந்தந்த வேல்யூ அந்தந்த ஏரோ மார்க் போட்டிருக்கிறது எல்லாமே அந்தந்த வேல்யூ அந்தந்த லெட்டர்ஸோடு நம்ம கரெக்டாக சப்ஸ்டியூட் பண்ணுறோம். இந்த சப்ஸ்டியூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்? மைனஸ் பண்ண போகிறோம். மைனஸ் பண்ணும்போது ஃபஸ்ட்டு நீங்கள் நோட் பண்ண வேண்டியது ப்ராக்கெட்குள்ளே இருக்கிற ஒன்று ஒன்றுத்தையும் மைனஸ் பண்ணி கரெக்டாக ப்ராக்கெட்குள்ளேயே போடுங்க. அப்போ தான் நீங்கள் வந்து கரெக்டாக வந்து ஸ்டெப்ஸை கொண்டு வர முடியும். சரியா? ப்ராக்கெட் கேன்சல் பண்ணாமல் கரெக்டாக அதுக்குள்ளேயே போடுங்க. இப்போது ப்ராக்கெட்டுக்கு வெளியே இருக்கிற அந்த 60ன்றது என்னது? மல்டிபிள் ஆகும். ஓகேவா? பெருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா பாருங்கள். இப்போ இந்த 60 அப்படியே வச்சுக்கிறேன். இந்த 60 அப்படியே இருக்கட்டும். உள்ளே என்ன இருக்குது? 60 மைனஸ் 30. சரியா? 60 மைனஸ் 30 இருக்குது.
இதை இப்போ என்ன பண்ண போகிறோம்? 60ல் 30 போனால் என்ன வரும்? 30 வரும். ஓகேவா? அதேமாதிரி மைனஸ் பண்ணணும். 60 மைனஸ் 40 அப்படின்னா என்ன வரும்? நமக்கு 20 வரும். 60 மைனஸ் 50 அப்படின்னா 10 வரும். இங்கே பாருங்கள், ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோமா? இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த 60 60 30 20 ஓகேவா? 60ல் 30 போயிடுச்சுன்னா மைனஸ் 30, அதேமாதிரி 20 10ன்னு சொல்லிட்டு மைனஸ் பண்ணி வேல்யூஸை வந்து எழுதிட்டோம். ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? ரூட்டை வந்து நம்ம கேன்சல் பண்ணணும். ரூட்டு கேன்சல் பண்ணால் என்ன பண்ணணும் அப்படின்னா ஓவரால் மல்டிபிள் பண்ணி ஸ்கொயர் ரூட்டும் நம்ம கண்டுபிடிக்கலாம். அப்படி இல்லையா ரூட்டை கேன்சல் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், நீங்கள் ஸ்கொயர் ரூட் கண்டுபிடிக்கிறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இண்டிவிஜுவலாக ரூட்டுக்குள்ளே இருக்க எல்லா நம்பர்ஸுக்கும் என்ன பண்ணலாம், HCF மீப்போவாக கண்டுபிடிக்கலாம். அது எப்படி?
இப்போ வந்து நம்ம HCF எடுக்க போகிறோம். நல்லா பார்த்துக்கோங்க. ஹச்சிசிஎஃப்னா என்ன? நம்ம வகுக்கிற நம்பர் வந்து ஜோடி ஜோடியாக இருக்கும், பேர் பேராக இருக்கும். நம்ம அதுலேருந்து ஒன்று ஒன்று எடுத்து ஸ்கொயர் போட்டு ரூட்டை கேன்சல் பண்ணலாம். சரியா? அதை தான் வந்து நம்ம இதில் வந்து யூஸ் பண்ண போகிறோம். நல்லா பாருங்கள். இப்போ 60க்கு அதேமாதிரி HCF எடுக்கணும், 30க்கு எடுக்கணும், 20க்கு எடுக்கணும், 10க்கு எடுக்கணும். இப்போ மீப்போவாவை எடுக்கும் போது 60, 30, 10 இது எல்லாமே என்ன பண்ணணும் அப்படின்னா சின்ன நம்பர்லேருந்து தான் நம்ம எடுக்கணும். அப்படி நம்ம எடுக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளால் ஈஸியாக வந்து ஒரு எண்ணை வந்து வகுக்க முடியும். இப்போ பாருங்கள், நான் 60ஆல் தான் வகுத்துருக்கேன். இப்போ பாரு, 30 இன்ட்டு 20 வந்து 60. சரியா? அப்போது வந்து 30ஆல் 20 வந்து பெருக்கிறேன், அதனால் 60 கிடைக்குதுன்னு போட்டிருக்கேன். அடுத்தது 15 இன்ட்டு 2 30, அடுத்தது 3 இன்ட்டு 5 15, அப்புறம் ஓர் 3 3 அப்படின்னு சொல்லிட்டு 60 வந்து வீம்போவாக பண்ணிட்டேன். அடுத்தது 30க்கும் அந்த மாதிரி தான் 30 10 5 அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிருக்கேன். அந்த மாதிரி தான் நம்ம வந்து இப்போ என்ன பண்ணுறோன்னா 20க்கும் அந்த மாதிரியே வகுக்கிறோம். சரிங்களா? அப்போ நம்ம இதுக்கு வந்து மீப்போவா கண்டுபிடிக்கும் போது 20 10 5 ரெண்டால் பண்ணுறோம். சரியா? அதே மாதிரி 10க்கு வந்து பண்ணோம்னா ஐ 2 10 ஓர் 5 5 அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டோம். இப்போ எல்லாத்தையுமே வந்து என்ன பண்ணுறோன்னா கொடுத்துருக்க வேல்யூ எல்லாத்துக்குமே வந்து மீப்போவாக பண்ணிட்டோம். மீப்போவா பண்ணிட்டதுக்கப்புறம் என்ன பண்ணோம், ரெண்டு ரெண்டாக பேர் பேராக நம்ம வந்து எடுத்து எழுதிக்கிறோம். இங்கே பாருங்கள், நம்ம வந்து 60 வகுக்கும் போது என்ன பண்ணோமோ அது அப்படியே ஒரு தனி ப்ராக்கெட்டு. 60 வகுக்கும் போது 60க்கு வந்து மீப்போவா பண்ணும்போது நம்ம என்ன எதால் பேர் அதாவது பண்ணோமோ அந்த நம்பர்ஸ் எல்லாம் தனி ப்ராக்கெட், 30 பண்ணது தனி, அதுமாதிரி 20 பண்ணது தனி, 10 பண்ணது தனின்னு ப்ராக்கெட் போட்டு நீங்கள் வந்து அந்த நம்பர் எதால் வகுத்தோம் அப்படி வகுப்பட்ட எண்ணெய் எல்லாத்தையும் நம்ம எழுதுகிறோம் அப்படின்னா தான், வகுக்கிற எண்ணெய் எல்லாத்தையும் எழுதணும் அப்படின்னா தான் கரெக்டாக நம்ம பேர் பேராக பிரிக்கும் போது உங்களுக்கு எந்த ஒரு மிஸ்ஸிங்கும் ஆகாது. சரிங்களா? நீங்கள் இதில் வந்து சிம்பிள் விஷயந்தான். இப்போ வகுத்துட்டு எல்லாத்தையும் இதில் வந்து ஒரு சிம்பிள் விஷயந்தான், வகுத்துட்டு பேர் பேராக பிரிக்கணும். அதை மட்டும் கவனமாக பண்ணால் போதும். இல்லை நான் ஓவரால் எல்லாத்தையும் பெருக்கிட்டு நான் வர்க்கமூலம் எடுத்துக்கிறேன் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். எது உங்களுக்கு ஈஸியோ பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து இது வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சீக்கிரமாக வந்து லேர்ன் பண்ணிக்கிறாங்க. அதனால் இந்த மெத்தட் தான் நான் கிளாஸில் யூஸ் பண்ணுறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பேர் பேராக நான் பிரிச்சுட்டேன். பிரிச்சுட்டு எல்லாமே ஸ்கொயர் போட்டு எழுதிக்கிறேன். 2 வந்து ஸ்கொயர்டு, அந்த மாதிரி எல்லாத்தையுமே ஸ்கொயர் போட்டு எழுதிக்கிறேன். ஸ்கொயரை வந்து காமனாக வெளியே எடுக்கிறேன். காமனாக வெளியே எடுக்கும் ஸ்கொயரை வந்து காமனாக வெளியே எடுக்கிறேன். வெளியே எடுத்துகிட்டு ஸ்கொயருக்கும் ரூட்டுக்கும் வந்து கேன்சல் பண்ணிடுறேன். கேன்சல் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க வேல்யூவை மட்டும் என்ன பண்ணியிருக்கேன்? மல்டிபிள் பண்ணியிருக்கேன். பாருங்கள், உள்ளே வந்து 2 3 sir 6, 6 2 sir 12, 12 2 sir 24, 24 அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொண்டு வந்துட்டேன். 24 இன்ட்டு அங்கே வந்து 5 5 இருக்குது, 25. ரெண்டுத்தையும் வந்து மல்டிபிள் பண்ணால் என்ன தான் வரும்? 5 2 அந்த 4 4 4 5 சார் 20. அதாவது அதை எப்படி பெருக்கியிருக்க பாருங்கள். 4 5 20, பேலன்ஸ் 2, ஐ 2 10, 10ஓட 2 கூட்டினா 12, அதுக்கப்புறம் 4 2 8, 2 2 4, எல்லாத்தையும் ஆட் பண்ணால் 0, 8ஓட 2 கூட்டினா 10, 10ஓட 1 பேலன்ஸ் 1, 5 6, 600 ரூவா, 600 மீட்டர் அப்படின்னு நம்மளுக்கு ஆன்சர் கிடைக்கிது. அப்போது செங்கோண முக்கோணத்தின் பரப்பு என்னது? 600 மீட்டர், 600. செங்கோண முக்கோணத்தின் பரப்பளவு 600 மீட்டர். இதை நம்ம வச்சுக்கிறோம். அடுத்தது மீதி ரெண்டுத்துக்குமே வந்து நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? மீதி ரெண்டுத்துக்கும் அதுமாரி பரப்பு கண்டு.